Hi guys, good morning guys. இன்னைக்கு ஆத்தா என்ன சோறு செஞ்சுருக்கா பார்க்கலாம் வாங்க. தோசைக்கு மாவுக்குது நான் ஊற்றிக்கணும். சோறு, மீன் குழம்பு செஞ்சுருக்கா. அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு. நீ என்ன தான் அரைச்சி ஊற்றினாலும் எனக்கு மீன் குழம்பு பிடிக்காது. இதை சிக்கன் குழம்பா செஞ்சிருந்தா ரொம்ப பிடிக்கும். சரி, ஒன்றும் இல்லை, சிம்பிளாக எல்லாத்தையும் முடிச்சிட்ருக்கா. இதை விடுங்க, உங்களுக்கு ஒரு கதையை சொல்லணும்னு நேற்று கோவிலில் ஒரு தாத்தா அவ்வளோ ஃபீல் பண்ணி சொன்னார். அந்த தாத்தாக்கு வந்து 2 பையன் 2 பொண்ணு, அதான் 3 பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு லாஸ்ட் பொண்ணு மட்டும் கல்யாணம் ஆகலை. அந்த தாத்தா வந்து எதுவும் வேலை செஞ்சுக்கிறாரு, வந்து ரிட்டையர்ட் ஆகி கொஞ்சம் காசு வந்துக்குது. அந்த தாத்தா ஃபீல் பண்ணி சொல்கிறாரு தெரியுமா, எனக்கு அந்த காசு இருந்த வரையும் நல்ல மரியாதை கொடுத்தாங்கம்மா அப்படின்ட்டு. அந்த பெரிய பையன் வந்து என்ன கதைன்னா, அந்த பெரிய பையன் வீடு கட்ட போகிறானா. அதனால அந்த தாத்தாக்கு ரிட்டையர்ட் ஆன காசு இருக்குல்ல, அதுலேருந்து அம்மா எனக்கு கொஞ்சம் காசு தாம்மா, மீதியை நான் லோன் போட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாதம் மாதம் உனக்கு தந்துடுறேம்மா, அப்பாவுக்கு வந்த காசுல கொஞ்சம் தாமான்னு கேட்டுக்கிறான். சரின்ட்டு அவங்க தாத்தாட்ட போய் சொன்னா, தாத்தா இத்தனை வருஷமா நீ தானம்மா முடிவெடுத்த, உன்னை மீறி நான் எதுவும் சொல்லிக்கிறேன், உனக்கு எது சரிப்படுதோ செய்யிட்டுக்காரர். எவ்வளோ நம்புறா இருப்பாருங்க. சரின்ட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு வருதான், அதான் கல்யாணம் ஆச்சு. அந்த பொண்ணு வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுமா, எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதுமா குடுமானிக்கிறான். அந்த தாத்தா சொன்ன மாதிரியே நம்மளுக்கு எது சரின்னு பார்த்தோ செய்யலான்ட்டு அந்த பாட்டி கொடுத்துட்டுருக்குறாங்க. அப்புறம் 2 பேர் வாங்கிட்டாங்களே, இன்னொரு மருமக சும்மா ஒண்ணுமா அவங்க ஹஸ்பண்டை ஏற்றி கொடுத்துட்டு நீயும் போய் காசு வாங்க நிற்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் போய், அம்மா நானும் வீடு கட்ட போகிறோமா, நம்ம எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணுமா, எனக்கு குழந்தைங்கெல்லாம் பிறக்கணுமா, எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும்னு கேட்டுக்கிறான். கட்ட போகிறேன், எனக்கு கொஞ்சம் காசு மட்டும் கொடுமா, கொஞ்சம் பாதி காசு மட்டும் கொடுமான்னு. நீ இல்லைப்பா, இருந்ததெல்லாம் உங்கள் தங்கச்சி உங்கள் அண்ணனும் வாங்கிட்டு போயிட்டாங்க, அதான் அவங்க சொந்த வீட்டில் தானே இருக்காங்க, அதான் நம்ம சொந்த வீடு இருக்காம்மா, விற்று தாம்மா, உங்களை நான் பார்த்துக்கிறேன், தங்கச்சிக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அந்த 2 அண்ணனும் சொல்லிக்கிறானுங்க, தங்கச்சிக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்ட்டு. சரின்ட்டு அவங்க அந்த தாத்தாட்ட போய் சொன்னால் தாத்தா கொஞ்சம் மனசு கஷ்டமாக சொல்லிக்கிறாரு. சரி, அந்த தாத்தாவும் ரொம்ப மனசு கஷ்டமாச்சு, சொந்த வீட்டையே கேட்குறாங்களே, இருந்தாலும் அந்த பாட்டி சொல்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக விற்று குத்துட்டுக்கிறாங்க. அவங்க என்னன்னா, அம்மா தங்கச்சிக்கெலாம் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்மா, அவங்க எவ்வளோ நகை கேட்குறாங்களோ போட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம் அப்படின்னு. அதுக்கு அந்த பாட்டி, நம்ம பசங்களை எப்படி நம்மளை எப்படி விட்டுருவானுங்க, அதை எப்படி விட்டுருவானுங்கன்னு சரின்னு நம்பி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் முடிஞ்சு எல்லாம் அவங்க வீடு கட்டிலாம் விட்டுக்கிறாங்க போல. அப்புறம் அவங்க பெரிய பையன் வீட்டுக்கு போனால் அவ்வளோ அவங்க மருமக மரியாதை கொடுக்க காணும். சரின்ட்டு அவங்களுக்கு அந்த தாத்தாக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. அவங்களுக்கு அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு அப்படியே சின்ன பையன் வீட்டுக்கு போயிருக்கான். பார்த்தா அந்த சின்ன பையன் வீட்டில் அவங்க ஒய்ஃபோட அம்மாவும் அப்பாவும் தான் இருக்காங்களா, ஒய்ஃபோட அம்மா அப்பாவும். அது பார்த்தவங்களே அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சான். சரின்ட்டு இன்னொரு பொண்ணு எப்படி இருக்குன்னு அங்கே பார்க்க போனால் அவங்க அப்பா மறுபடியும் பிஸ்னஸ் பண்ணாங்க, மறுபடியும் லாஸ் ஆயிடுச்சு எல்லாமே அப்படின்ட்டு இருக்கிறாங்களாம்.
அப்புறம் பார்த்தா அவங்க நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டிருக்காங்களாம். தாத்தா மனசு கஷ்டமாக வந்து சொல்கிறார் தெரியுமா, எனக்கா நைட்லேருந்து தூக்கமே இல்லை. அப்புறம் அந்த ஒரு பொண்ணுக்கும் என்னதான் அந்த பொண்ணா பாவமாக இருக்குதான் அவருக்கு நினச்சாலே, நம்ம ஒரு பொண்ணை எதுவும் பண்ணல. அவங்க ஃப்ரெண்டு அப்புறம் அதை சொந்த வீடு விற்றாங்களா, அவங்க ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் அப்பயே சொன்னார், இவங்க அங்கே தான் போனாங்க, இப்போ எதுவும் யாரும் பார்க்கலேன்ட்டு அங்கேயே போனாங்க, ஒரு வாடகைக்கு வீடு எடுத்துக்கலான்ட்டு. அப்போ அவங்க ஃப்ரெண்டு, நான் அப்போவே சொன்னேனே பசங்களுக்கு நீ அவ்வளோ நம்பாத, நீ உனக்காக கொஞ்சம் சேவிங்ஸ் எடுத்துட்டு அப்புறம் பசங்களுக்கு வெயி, இப்போ இந்த ஒரு பொண்ணுக்கு இது அது கல்யாணம் யார் பண்ணி வைப்பா, அவனுங்க சொன்னாங்கன்னு நம்பி எல்லாத்தையும் அவனுங்களுக்கு குத்துட்டியேன்னு. அப்புறம் அந்த பொண்ணுலாம் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு பையன் இருக்கிறாரு, அதை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு இதுக்கு மேலே உங்களை நம்பினா வேலைக்கு ஆகுதுன்ட்டு அது இஷ்டத்துக்கு அது மேரேஜ் பண்ணிருக்குது. ஏன்னா அதுவும் உண்மை தானே, இந்த பொண்ணுக்குன்னு எதுவுமே அவங்க சேர்த்து வைக்கல, எல்லாத்தையும் அவங்க 3 பசங்களுக்குமே கொடுத்தாங்க. அது இஷ்டத்துக்கு அது அவங்க ஃப்ரெண்டோட பையனையும் மேரேஜ் பண்ணிக்கிச்சு. சரி நம்மளாச்சும் அப்பா அம்மாவை கூட வச்சுக்கலாம்னா இல்லை, அவர் சொல்லிட்டாராம், நீ உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் தாம்மா இருக்கணும், அதெல்லாம் தப்பாக பேசுவாங்கன்ட்டாங்களாம். சரின்ட்டு அந்த பொண்ணு போயிடுச்சான். அப்புறம் என்ன பண்ணாங்களா, அந்த பாட்டியும் அந்த தாத்தாவும் தான் தனியாக இன்னும் வரலும் வாழ்ந்துங்க. ஒரு பசங்க கூட அவர் வந்து பார்க்கலையா. அதனால தான் இப்போ வீடியோ பார்க்குற தாத்தாங்களோ இல்லை அங்கிளுங்களோ உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்கு ஆன்ட்டிங்களோ உங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவிங்ஸ் எடுத்துட்டு மீதிய பசங்களுக்கு உங்களுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அப்புறம் பசங்களுக்கு, இது எங்கள் ஃபேமிலிக்கும் சூட் ஆகும், அவங்களுக்குன்னு கொஞ்சம் எடுத்துக்குன்னு தான் மற்றவங்களுக்கு தரணும். அதாவது அவங்க பசங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் வச்சுக்குன்னு தான் மற்றவங்களுக்கு தரணும், இல்லைன்னா நம்ம ஏமாந்து தான் நிற்போம். நான் உங்களோட சின்ன பொண்ணு சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காது, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஓகே பாய். எனக்கு நைட்லேருந்து தூக்கமே இல்லை. தாத்தா காஷ் அவ்வளோ ஃபீலிங்கே நான் வந்து சொல்கிறேன். சரி விடு தாத்தா, சிவனா என் மேலே பாரத்தை போடு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். நான் தாத்தா கூட்டேன், தாத்தா நீங்களும் பாட்டியும் எங்கள் வீட்டில் வந்து தங்கிடுறீங்களா, எங்கள் மம்மிக்கும் அப்பா அம்மா தம்பி தங்கச்சி பாட்டின்னு யாரும் கிடையாது, அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கும் யாரும் கிடையாது, நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து தங்கிடுறீங்களான்னு. அவர் சிரிச்சுட்டே, நீ நல்லா இருக்கணுமா, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு அதனால சொன்னமான்ட்டு அவர் சிரிச்சுட்டே போயிட்டாரு. அதே மாதிரி உங்களை கேட்கணும், என்ன ஆத்த ஆத்த என்ன சும்மா கத்துறீங்க? ஆத்தான்னா நான் எங்கள் மம்மியை மகளாக பார்க்குறேன்னு அர்த்தம் சரிங்களா? எங்கள் மம்மிக்கும் கூட பிறந்தவங்கன்னு யாரும் இல்லை, அதனால நான் உங்களை மகளாக பார்க்குறேன் சரிங்களா? சும்மா ஆத்த ஆத்த ஆத்தக்கு மரியாதை கொடுத்து எல்லாம் சொல்கிற வேலை வச்சுக்கினீங்கன்னு வச்சுக்கோங்க வறுத்துருவேன்.